இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா கோட் பண்ணியிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் இன்ஸ்டா ஃபாலோவருக்காக பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் கொடுக்க சொல்லி 99,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ரேட்டாக 99,000 ரூபாய்க்கு காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பைக் காஸ்ட்டில் பைக் வாங்கினாலும் 1.25 லட்சம் ரூபா வேணும். அந்த வகையில் நம்ம ஹர்ஷா காசு நீங்கள் நம்ம காரே கொடுக்குறோம். ஐடியாவுக்கு கால் பண்ணுங்க. ஒரு 30,000 40,000 கட்டு பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டு கொடுத்தலாம். வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா காசு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இன்ஸ்டா பார்த்து தான் மறக்காம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பராக வண்டி பார்க்க போகிறோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ல தான் இருக்கு. வண்டி இன்ஜின் சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல, பார்த்துக்குங்க. சவுண்டு இதுதான் வண்டியோட சவுண்டு வந்து ஆன்ல இருக்கிற வண்டி. லைட்டாக ரேஸ் பண்ணுற பார்த்துக்குங்க. சவுண்டு கேட்குதுங்களா? இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமான ஒரு கண்டிஷனாக சூப்பரான வண்டிங்க. 2004 மாடலு கார்பெட் டைப் இன்ஜினில் இருக்குங்க. ஏசி பாஸ்டிங் பவர் விண்டோ கிடையாது, normal window. Petrol plus gas, but petrol தான் ஓடிட்டு இருக்கு. டயரை பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்துங்க, லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. பாடியில் சின்ன சின்னதாக அங்கங்கே ரெஸ்ட் இருக்கும். டயர் வந்து பேக் டயர், இந்த டயர் ஃபுல் கண்டிஷன், ஃப்ரண்ட் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன், பேக் ரெண்டுமே நியூ டயருங்க. அதுவும் இல்லாமல் வண்டியோட எல்பிஜி டேங்க், பெரிய டேங்க்கு, ஸ்டெப்னி டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் மேலே இருக்குது. TN 49 L 1990. வண்டியோட அவுட்லுக் பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு பைக் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, நேராக ஹர்ஷா காசுக்கு வாங்க, ஒரு காரே எடுத்துகிட்டு போயிடலாம்.